நீ தப்பிச்சுட்டேன்னு சொல்லு.
ஏன்னா தப்பு செஞ்சவளே வீட்டுக்குள்ள நடுவுல உட்காந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
அவ தப்பு செஞ்ச நீ பாத்தியா?
என் கண்ணால பார்த்தேன்.
அதெல்லாம் கிராபிக்ஸ் ஏஐங்கிறது நிறுவனம் ஆயிருச்சு.
கூட கூட நாலு வருஷமா குடும்பம் நடத்துறே சொல்லிட்டேன். நாலு வருஷமா ஓட்டு ஓட்டு ஓட்டுனாங்க.
யாரு எவன் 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 குடும்பம் நடத்தினா நீ பாத்தியா?
ஆஹ் சரத்தே சொல்லிட்டேன் உட்காந்து டெய்லி.
சரத்து தான் உங்களுக்கு எல்லாம் சகலமா?
ஆமா, வீடு வீடு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
இல்ல சார், சரத்துக்கு உனக்கு என்ன இருக்கு நான் கேக்குறேன்.
ஆஹ் எவனுக்கு
அவனுக்கு உனக்கு என்ன இருக்கு? அவனுக்கு உனக்கு என்ன இருக்கு? அவன் பேசுறத வந்து நீ வேத வாக்கு எடுப்பியா?
அப்ப என்ன மயிருக்கு நீ பாடா பாடாங்கிற இப்ப வந்து என்னமோ புதுசா என்னமோ யார் யார்கிட்ட பேசுறீங்க?
அவன்
என்ன எதுக்கு
நீ யாருக்கிட்டயோ பேசுற, கடலை போடுற.
ஆனா
நேத்து நைட்டு கூட நான் நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது நீ சத்தியம் பண்ணு, நைட்டு பதினோரு மணிக்கு மேல மொட்டை மாடிக்கு நீ போய் பேசலன்னு.
போட யாரு மொத்தமா நான் பேசணும் தான்.
நீ பேசவே இல்லை. ஆஹ் நீ ஆம்பளை கிட்ட பேசுனியா பொம்பளை கிட்ட பேசுனியோ, நைட்டு பதினொன்றரை மணிக்கு மேல மொட்டை மாடியில போய் போன் பேசணுங்கிற அவசியம் என்ன உனக்கு?
அது ஆம்பளை கிட்ட பேசணும் உனக்கு தெரியுமா? ஆஹ்
தேவையா?
இனிமே அப்பதான் பேசுவேன்.
இனிமே பேசுவியா?
ஆமா, கிளம்பு.
இனிமே நான் உன் கூட இருக்க தயாரா இல்ல. நீ மதுரைக்கு போனோன்னு உன் வேலையை பார்த்து நீ கிளம்ப தயாராகு. நான் ஏன் இல்லைன்னா என்னைய வீட்டுக்கு கொடு. இன்னொன்னு சொல்றேன், அந்த அட்வான்ஸ் காசு வாடகை காசு கூட நீயே கூட வச்சுக்க.
நான் இன்னும் உன்னை எந்த கண்ட்ரோலும் நான் பண்ண போறது கிடையாது. இனிமேதான் நீ பார்க்க போற என்னைய. ஐயோ எப்படி இருக்கானே ஐயா, நான் யாரும் பார்க்கல பண்ணல.
இனிமேதான் நீ என்னைய பார்க்க போற. நானுங்கிற ஒரு அளவுக்கு தான் பொறுமையா பார்ப்பேன்.
எனக்கு பாலாங்கிற மாதிரி
என்னை ரொம்ப சோதிச்சா அப்புறம் நான் என்ன பண்ணுவேங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
நான் பாலாங்கிற இந்த மணி அடிக்குவாரு. பாலாங்கிற யாரு யாரு யாருக்கு பிச்சை போட்டா?
உனக்கு நான் வாழ்க்கை பிச்சை போட்டிருக்கேன். நான் உனக்கு வாழ்க்கை பிச்சை போட்டிருக்கேன். ஆஹ் அப்புறம் நான் தான் நான் உனக்கு சொல்லவா, நீ யூடியூப்ல உன்னைய வச்சு வேணா நான் ஃபேமஸ் ஆயிருக்கலாம்.
ஆஹ் நீ எனக்கு வாழ்க்கை பிச்சை போட்ட.
ஆனா உனக்கு முழுக்க வாழ்க்கை பிச்சை போட்டு இன்னைக்கு நீ இந்த நிலைமையில உட்கார்ந்துருக்க. நல்ல நிலைமையில கழுத்து நிறைய செயின், கை நிறைய மோதிரம், வீட்டுக்கு வீடு, காருக்கு காரு, இந்த சொகுசு வாழ்க்கை வாழ்றேன்னா அதுக்கு நான் தான் காரணம். என்னைய மதிக்காம நீ துச்சமா நினைச்ச உன்னைய தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன். அப்புறம் வந்து நான் வரல, ஐயையோ போச்சு, அம்மா போச்சு, ஆத்தா போச்சேன்னு சொல்லி அமிர்தமாவை கூட்டிட்டு வந்துகிட்டு, இல்ல வேற யாராவது பஞ்சாயத்தை கூப்பிட்டு வந்துகிட்டு, அந்த உன் சகோதரிகளை கூப்பிட்டு வந்தனால வேலைக்கு ஆகாது.
நீ உன்னை மதிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது.
பாத்துக்க, அவ்வளவுதான் நான் உனக்கு சொல்லுவேன். பல தடவை உனக்கு நான் எச்சரிக்கை விட்டுட்டேன். ஆனா திரும்ப திரும்ப நீ செஞ்ச தப்பையே செஞ்சுக்கிட்டு இருக்க. இது நல்லதுக்கே கிடையாது. கோர்ட்டுக்கு போனோமா, வாய்தாக்கு போனோமா,
ஒழுங்கா இருக்கவள இல்ல ஒழுங்கா இருக்கவள நான் அவளை மாதிரி நானும் ஒரு பத்து கண்ணை பிடிச்சி வச்சிருந்தா உனக்கு சரியா இருக்கும். ஒழுக்கத்தோட இருக்கிறவள உனக்கு பிடிக்காது உனக்கு.
நீ வச்சு பாரு, நீ தாராளமா வச்சு பாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வேடிக்கை மாத்திரம் பாரு. நான் மனுஷனா இருக்கிறேன்னா மிருகமா மாறுறேனாங்கிறத பாரு. என்னைய பத்தி உனக்கு தெரியாதுல்ல. பல தடவை என்கிட்ட நீ ரூமுக்குள்ள அடி வாங்கியிருக்க. இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ணனா, லைவ்ல வச்சு எவன் கூடயாவது போன்ல பேசுறதுக்கு போனேன்னா அதே மாதிரி லைவ்லயே வச்சு உன்னைய செருப்ப கழட்டியே அடிப்பேன். இல்லைன்னா கண்ண கண்ணமா பலார் பலார்னு கொடுப்பேன்.
இனிமே நீ உட்காந்துட்டு என்ன கேவல கேவலமா பேசினா அதே லைவ்ல நான் வந்து அதே வச்சு நான் அடிக்க உன்னைய.
எதுக்கு நான் யாருக்கிட்டே அப்படி பேசுனேன்னா?
யாரு என்ன உட்காந்துக்கிட்டே
ஏ கட்டின பொண்டாட்டி கிட்ட பேசுறதுக்கு என்ன எனக்கு நான் யாரை கேட்கணும்?
முதல்ல அவ யாருக்குடா பொண்டாட்டி?
எனக்கு தாண்டி பொண்டாட்டி, என் பொண்டாட்டி கிட்ட நான் பேசுறேன்.
அப்படியா? முதல்ல அதை காமி, அப்புறம் பேசலாம்.
எதுக்கு நீ இங்க பாரு, நான் ஒரே வார்த்தை சொல்றேங்க. அந்த ஓயாம எப்ப பார்த்தாலும் அவ உனக்கு பொண்டாட்டிங்கிறத காமி காமின்னு சொல்றதுக்காகவே இவளை கூட்டு போய் மதுரை சுப்பிரமணியபுரத்துக்கு நீ காட்டு, உன்கிட்ட காட்டுறேன், உலகமே நம்புது.
நான் போறேன். நீ எல்லாரும் மத்தவங்க எல்லாத்துக்கும் காமி. எனக்கு என்ன எனக்கு தேவையா?
ஏன் என் மூணு பிள்ளைகளை பார்த்தா தெரியலையா எனக்கு பிறந்த பிள்ளைங்கன்னு? நீ மாத்திரம் ஏன் உட்காந்துக்கிட்டு உட்காந்துங்கிறது தெரியாது அப்படிங்கிறது இதெல்லாம் வச்சேன்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இல்ல நான் கேக்குறேன், ஏன் கவர்மெண்ட் உங்களுக்கு புருஷன் பொண்டாட்டின்னு எதுவுமே கொடுக்கலையா?
கொடுத்துருக்காங்கல்ல, அதான் வா காட்டுறேங்கிறேன்ல, ஆதாரபூர்வமா நிக்கா.
எதை கொடுத்துருக்காங்க? எதை கல்யாணம் பண்ணதா? ஏன்னா பேரம்பேத்தி போய் பேரம்பேத்தி போய் கல்யாணம் பண்ணதை காட்டுவாங்க.
நான் ஒண்ணு சொல்லவா? அத அதை நீ கேட்கறதுக்கு உனக்கு அசிங்கமா இல்லையா?
ஏன் போட்டா எதை கேட்குறது?
நாங்க தான் பேரம்பேத்தி எடுத்துட்டோம்ல, இன்னமும் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா ஆகலையா? இது உனக்கு தேவையா?
எந்த ஒரு பொண்டாட்டி?
கல்யாணம் ஆகுனதை காட்டிட்டா நீ நாட்டுக்கிட்டு தொங்கிடுறியா?
யாரு முதல்ல இப்ப பொண்டாட்டியான்னு காமி.
நீதான்
பத்து வருஷம் வரைக்கும் அவ எவன் கூட எவனுக்கு பொ- ஏ பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அவ ஆனந்துக்கு தான் பொண்டாட்டி வந்தா இப்ப வரைக்கும் ஆனந்துக்கு தான் பொண்டாட்டி.
இப்பதாண்டி அவ எனக்கு இருபத்தஞ்சு வருஷமா அவ என் பொண்டாட்டி தான். அப்படியா? சரி, அப்ப ஆனந்துங்கிறவன் யாருங்கிறது அந்த அட்ரஸ போய் கண்டுபிடிக்க வேண்டியது தானே?
உனக்கு பொண்டாட்டியே கிடையாது. என்ன என்ன?
ஆஹ் கண்டுபிடிச்சிட்டு வா. நீ தானே இப்ப ரொம்ப துடிப்பா இருக்க, என்னையவே என் பொண்டாட்டியும் பிரிக்கிறதுல ரொம்ப துடிப்பா இருக்கீல.
நான் என்ன என்னைக்கு கண்டுபிடிச்சா? நான் ஒண்ணு சொல்லவா?
ஆஹ்
இருபத்தஞ்சு வருஷமா பார்க்காததா இனிமேல் நீ பாவம் அப்படியே உனக்கு ரோசம் மானா ஈனம் சூனம் வரும்போது இதுதான் நடந்துகிட்டு இருக்குது உங்க குடும்பத்துக்குள்ள.
நான் இருபத்தஞ்சு வருஷமா காட்டாதத நானும் இருபத்தஞ்சு வருஷமா பார்க்காதத அவளோ பார்த்துட்டா உன் வாழ்க்கை கொஸ்டின் மார்க்.
ம். எத?
எதையோ வேணுமா?
ஆ, அதாவது நீ இப்படி போன்னு சொல்லி அவ அனுப்பி வைப்ப, நீ இப்படி போன்னு நீ அனுப்பி வைக்க, நீங்க எப்படித்தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க வாழ்க்கை?
நாங்க போய் காட்டவா? யாரு அப்படி நினைச்சா நான் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேரோட நான் போய்கிட்டே இருப்பேன்.
ஆ. எந்த எந்த